வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு அஷ்டவர்க்கமும் வருமானமும் புகழும். அதாவது நீங்கள் கம்ப்யூட்டரில் ஜாதகத்தை கணித்து கொண்டால் அவர்கள் அஷ்டவர்க்கம் என்று சார்ட் சிலது போட்டு கொடுப்பார்கள். அதில் ஒவ்வொரு கிரகம் 7 கிரகம், ராகு கேது தவிர 7 கிரகத்திற்கு போட்டு கொடுப்பார்கள். அது ஒற்றை இலக்கியத்தில் இருப்பது பின்னாஷ்டக வர்க்கம், இரட்டை இலக்கத்தில் இருப்பது சர்வாஷ்டக வர்க்கம். இப்பொழுது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப் போவது சர்வாஷ்டக வர்க்கம். அது இரட்டை இலக்கணத்தில் இருக்கும். இந்த 12 கட்டத்திலும் அவைகள் குறைந்தது ஒரு 17 16 இருந்து ஆரம்பித்து 40 வரையிலும் போகும். 40 சூப்பர். ஆக அது ரொம்ப ரேர் அமைவது. ஆக இந்த 28, 25, 26, 27, 28 இப்படியே நம்பர் ஏற்றமாகி போய் லாஸ்ட்டாக 40 முடியும். ஆக அந்த கிரகங்களை அந்த கட்டங்களில் உள்ளதை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது எந்த கட்டத்தில் அதிகமான இரட்டை இலக்க எண் இருக்கின்றது, உதாரணமாக ஒரு 27 என்று வைத்துக் கொள்வோம். அது அந்த லக்னத்தில் அமைய வேண்டும். லக்னம் எப்படி, அந்த 12 கட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு லக்னம் அமையும். அந்த லக்னத்தை நீங்கள் மார்க் பண்ணி கொள்ளுங்கள். அதில் எத்தனை இரட்டை இலக்க எண் வந்திருக்கிறது என்று பாருங்கள். அதாவது அமைப்பு 27 அல்லது 28 அல்லது 29, 30, 40 இப்படி. அப்படி அது அமையும் பொழுது அந்த வருடத்தில்தான் அவருக்கு ஒரு வருமான தொடர்பு அதாவது கிடைக்கும். அதாவது அதிலிருந்து அந்த வருடத்தில் ஒரு சுபிட்சமான ஒரு நிலை அவர்களுக்கு ஆரம்பமாகிறது. அந்த வருடத்தில் அவர் ஓர் நல்லதொரு பெயர் புகழ் அதை அடைய நேருகின்றது. ஆக நீங்கள் உதாரணமாக மேசலக்னம் என்று 29 என்ற நம்பர் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அப்பொழுது அவர் அந்த 29 வயது ஆகும் பொழுது அவருக்கு ஒரு வருமானம் ஏற்படும் நிலையும் ஏற்படுகின்றது, ஒரு பெயரும் புகழும் அடைய முடிகின்றது. ஆக நீங்கள் இந்த அஷ்டவர்க்கத்தை கொண்டு வருமானம் எந்த வயதில் நாம் அதை ஸ்டார்ட் ஆகும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். நாம் ஒரு பெயர் புகழ் ஒரு நல்ல நிலையை எட்டக்கூடிய ஒரு அம்சம்.